கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோசுவா ஒன்று ஒன்பது. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அல்லேலூயா. இங்கே யோசுவா கொஞ்சம் தயக்கம் காட்டுறார். காரணம், மோசே செங்கடலை பிளந்து வழிநடத்தினார். மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்ற காரணமாயிருந்தார். காடைகளை வருவித்து கொடுத்தார். அப்படிப்பட்ட மோசேக்கு விரோதமாய் ஜனங்க முறுமுறுத்து பரீட்சை பார்த்து அவரை கரையை செய்தாங்க. அவன் மனசை சமாதானத்தை இழக்க செய்தாங்க. நான் ஏமாத்துறோம் சொல்லி பயப்படுறார். கொஞ்சம் கலக்கம் இருக்குது அவருக்குள்ள, வெளியில காட்டிக்க முடியாட்டாலும் உள்ளுக்குள்ள இருக்குது. அவர்தான் ஆண்டவர் அறிந்து சொல்றாரு, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு என்ன பண்ணு, திடமானதா இரு, எதை குறிச்சும் திகைக்காக திகைக்காதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார். நீ போகிற இடத்துலலாம் நான் உன்னோட கூட இருப்பேன். அதுதான் இங்கே மேல் வசனத்தில் கூட சொல்றாரு. அஞ்சாம் வசனத்தில், நான் உன்னை விட்டு விலகுதுமில்லை, உன்னை கைவிடுதுமில்லை. ஆகவே யோசுவாவுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு நமக்கும் சொல்கிறார், எதை குறித்து நாம் கலங்காதபடிக்கு திடமனதாய் இருந்து கர்த்தரை சார்ந்து நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வாக்கு கொடுத்திருக்கிறார். உலகத்தின் முடிவு பெறும் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இருக்கிறவராகவே இருக்கிறேன் சொன்னவர் நம்மோடு இருக்கிறார். அந்த தைரியத்தோடு நாம் வெற்றி நடை போடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.